இல்ல, இப்போ நடக்கிற சம்பவத்துல இல்ல நான் பாக்குறேன்.
நீங்கள் அதை ஏன் பார்க்குறீங்க? நான் அந்த கரும்பை பார்க்குறதே இல்லை. எவனா எவன் கூட கட்டி பிடிச்சிக்கிட்டோம். ஏ பண்ணியெல்லாம் போய் எங்கள் பண்ணி மாதிரி உட்காந்து சேத்துல புரண்டா புரண்டுட்டு போகட்டும். நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? நல்ல சீரியல் பாருங்கள். சன் டிவியில் அந்த நேரத்தில் என்னப்பா ஓடுது? அப்புறம் அந்த விஜய் டிவியில் அதுதான் காட்டுறாங்களோ? அந்த கரும்பு ஏங்க பார்க்குறீங்க? ஒம்பது மணிக்கு படுத்து தூங்கிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு டு அஞ்சு எந்திரிங்க, வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். ஏதோ அவங்க பொழப்பு ஓட்டுறாங்க. என்ன கேட்க வந்தீங்க?
அதுதான் அந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
நீ எதுக்காக கூட்டியிருக்கீங்க? பிக் பாஸ் தடை வேணும். அது தடை என்ன? இப்போ என்ன வெங்காயம் விளக்கமாத்து கட்ட இருந்தால் எனக்கு என்ன?
இல்ல, சமூகம் மக்கள் அதை கூட்டி பேச
அவங்க சம்பாதிக்கிறாங்க. சமூகத்தை இதுதான் சீரழிக்குது. பிஜேபி சர்க்கார் தான், பிஜேபி சர்க்கார் தான் சீரழிக்குது. இந்த எஸ்ஐஆருங்கிறது நீ என்னைக்கு எனக்கு அடிமையாயிரு, நான் இப்படி தான் பண்ணுவேன். எல்லாம் அஞ்சாறு வருஷம் முன்னாடி நான் இந்த இதை ஆரம்பித்தேன், டிப்டாப் தமிழான்னு. அதான் அந்த ஒரு சகோதரர், அதான் அந்த யாருப்பா அவர் பேர், இப்போ அப்பா ஆதி தமிழத்தை கொச்சையாக தவறாக சொன்னதுனால நான் டிப்டாப் தமிழான்னு ஆரம்பித்து அதுலேயே ஒரு வரி வரும், தேர்தல் ஆணையம் மோதி விட்டு பூனையம், தெளிவாக வரும். அது அப்படியே தான் இன்றைக்கும் இருக்குது சார். போராடணும், அதே இதில் போராடிக்கிட்டு யாருமே இது ஆரம்பிக்கலை. இது மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுக்கணும். இது நிப்பாட்டப்படணும், இவிஎம் நிப்பாட்டப்படணும்.
இவிஎம்க்கு மாற்றம் என்னது கோரிக்கை வைக்கிறீங்க?
ஏங்க பேலட் பேப்பருங்க, சும்மா ஒரு பேப்பர்.
இல்ல, அது இந்த டெக்னிக்கல் காலத்துல சாத்தியப்படுமா அப்படிங்கிறது.
ஆ என்னது என்ன இந்த காலம்? இந்த காலத்துக்கு என்ன வந்துச்சு? ஏன் இந்த காலம் கற்காலமா அது? ஏன் அமெரிக்கா கற்காலத்திலேயா இருக்கான்? பிரிட்டிஷ் கற்காலத்திலேயா இருக்கான்? ஏப்பா இந்த அம்மா கேட்குறாங்க பெண்மணி, ஆ கற்காலத்துக்கு போறியே, ஆ அப்போ ஏன் நம்ம சாம்பிரதாயம் சம்பிரதாயம் குடவோலைன்னு தமிழன் முத முத கண்டுபிடிச்சது, அதை ஏன் கைவிடுறீங்க?
இல்ல, கற்காலத்துக்குன்னு இல்ல, இப்போதைக்கு அது நம்ம.
அது சிம்பிள். சிசிடிவி இருக்கா? சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா? எல்லாம் பார்க்குறாங்கல்ல. பூத் கேப்சர் நடந்தாலும் பார்க்கும், கமிட் ஆகும். பேப்பரில் குத்து மடி உள்ளே போடு, சந்தோஷமாக போய் தூங்கு. இது இந்த அளவுக்கு போட்டால் அந்த அளவு ஜெயிக்கிறான். எதுக்கு இந்த அளவு? இவிஎம் அளவு எதுக்கு? சங்கு ஊதிடுவான், இந்தியாவை ஊதிட்டான் இவிஎம்மை வச்சு. இன்னும் உங்களுக்கு உணர்ச்சி வரலை, உங்களுக்கு நீங்கள் போராட தோணலை. லட்சம் வக்கீலுங்க போராடி போராடி செத்துட்டான். அதை இப்படி தான் நடத்துவீங்கிறான். தேர்தல் அப்படியே நடக்குது. என்ன என்ன நடத்தி இப்படி என்னத்தை உன்னத ஆட்சியை கொடுத்துட்டான்? எல்லாம் அடிமையாக்கி தானே வச்சுருக்கான். அதானி போட்டு அதானி இது அம்பானி. இந்த கோழி இல்லை, கோழி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு போட்டு அதுக்கு உதாரணம் சொன்னால் அதான் இங்கே படித்தேன். ஃபுல்லாக எல்லா முடியும் பிச்சுட்டு, எல்லாம் ஒரு சேவலில் உள்ள ஒட்டு மொழி எல்லாத்தையும் ரெக்கையை பிச்சுட்டு கீழே போட்டவுடனே நாலு தானியத்தை எடுத்து போட்டால் அது நகர்ந்துக்கிட்டே வந்து கொத்தி திங்கும். இங்கே பார், ஜிஎஸ்டியில் குறைச்சிட்டேன், ஜிஎஸ்டியில் உங்களுக்கு குறைச்சிட்டேன், வரி போடுவாங்களாம், வரி மேலே வரி போடுவாங்களாம். டோல்கேட்டு லட்சக்கணக்காக கோடி லட்சாயிரம் ஆயிரம் கோடிக்கு கொள்ளையடிச்சு நிதின் கட்கரி இங்கே ஒரு கல்யாணம் லட்சம் கோடியில் நடத்துகிறாங்க. இதுதானே நடக்குது.